என் பேர் பூபாலன். நான் சிமனப்புதூரில் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து கத்திரிக்காய் நட்டுருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மூட்டை காய் வந்து நல்ல காய், அதாவது ஒரு டன் காய் அறுக்கிறேன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 கிலோ 500 கிலோ கிட்டத்தட்ட அப்படியே பாதிக்கு பாதி சொத்தலாகவே இருந்துச்சு போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இந்த கேம்லாட்டு, ட்ரொவேண்டா, மார்ஷலு இதை அடிக்க சொல்லியிருந்தாங்க. அது ஒரு டைம் அடித்தப்பனால எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா தொடர்ந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டைம் அதவே தொடர்ந்து அடித்தேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த வால்பேனும் கண்ட்ரோல் ஆச்சு, சொத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்குது.
சொத்தை இப்போ எந்த அளவுக்கு கண்ட்ரோல் வந்துச்சுன்னா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 கிலோ ரேஞ்சுக்கு வந்து கம்மியாகிட்டு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.